இன்பமே நல்கும் திருவள்ளுவர். என் பெயர் ஈஸ்ரீயானி. நான் 4ஆம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். நான் இப்பொழுது எடுத்துக்கொண்ட தலைப்பு தஞ்சை பெரிய கோவில். தஞ்சை பெருவுடையார் கோவில் அல்லது தஞ்சை பெரிய கோவில், பிரகதீஸ்வரர் கோவில் என்றும் அறியப்படும் தலம் தஞ்சாவூரில் உள்ள சோழ நாட்டு காவேரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள திருவிசைப்பா பாடல் பெற்ற சிவன் கோவிலாகும். இக்கோவில் உலக பாரம்பரிய சின்னமும் ஆகும். இந்தியாவில் அமைந்துள்ள மிகப்பெரிய கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். தமிழர் கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கும் இக்கோவில் அற்புதமான கட்டிடக்கலை அம்சத்தை கொண்ட இந்தியா கோவில்களில் இதுவும் ஒன்றாகவும் அமைந்துள்ளது. இக்கோவில் தமிழகத்தின் மிக முக்கியமான சுற்றுலாத்தலமாக விளங்குகிறது. 1987ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் பண்பாட்டு நிறுவனத்தால் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலாம் இராசராச சோழன் என்று அழைக்கப்பட்ட சோழ அரசன் சோழர்களின் சிறப்பின் சின்னமாக விளங்கும் தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டி வைத்தார். தஞ்சை பெரிய கோவிலின் விமானத்தின் உயரம் 216 அடியாகும். தஞ்சை பெரிய கோவிலுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் மத்திய அரசு சார்பாக கடந்த 1954ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி ரூபாய் 1000 நோட்டை வெளியிட்டது. அதில் தஞ்சை பெரிய கோவில் எனப்படும் பிரகதீஸ்வரர் ஆலயத்தின் வியத்தகு தோற்றம் பதிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை பெரிய கோவிலின் 1000 ஆண்டு நிறைவு விழாவினை தஞ்சை மாநகரில் 2010 செப்டம்பர் 25, செப்டம்பர் 26ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள் சிறப்புரை நடக்கப்பட்டுள்ளது. நன்றி.